Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான meen kolambu தான் வைக்க போகிறோம். இந்த மழை நேரத்துக்கு நம்ம வந்து நல்ல காரக்குழம்பு, புளிக்குழம்பு, meen kolambu இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த meen kolambu, அதுவும் இன்றைக்கி வந்து சாலை meen kolambu. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பூண்டு ஒரு 10 பூண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன வெங்காயமாக கட் பண்ணி இது எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயமும் பூண்டு நல்லா மசியணும். நான் முழு வெங்காயமாக தான் சேர்த்துருக்கேன், கட் பண்ணலை. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு சுற்று சுற்றிட்டு சேர்த்துக்கலாம். நான் முழு வெங்காயம் சேர்த்துட்டு குழம்பு வெந்துட்டு இருக்கப்பவே நல்லா இடித்து விட்டுருவேன். அதுக்காக இன்றைக்கி நான் வந்து முழு வெங்காயத்தை அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி ஒரு 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா சேர்த்துக்கணும். புளிக்குழம்பு மீன் குழம்புக்கெலாம் தக்காளி நல்லா பழுத்த தக்காளி சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். புளிப்பு நல்லா இருந்தால் தான் அந்த மீன் குழம்புமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. மசாலா என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா வத்தல் பொடி, அதுக்கப்புறமா குழம்பு மசாலா, இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த எல்லா மசாலாவையும் கரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம். அப்படியே பொடியாக நம்ம சேர்க்குறதுக்கும் கொஞ்சமாக நல்லா தண்ணி விட்டு நல்லா கலக்கிட்டு அந்த மசாலா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா அந்த மசாலாவும் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா புளியும் சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலா எல்லாத்தையும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த meen kolambu கூட சேர்க்க போகிறோம். இது கரைச்சி வச்சாச்சு. இப்போ என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த மீன் குழம்புல நம்ம வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்துட்டு இருக்கப்பவே கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சு மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா வேக வைக்கணும். ஏன்னா நம்ம தக்காளி, பூண்டு, இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே இனிமேல் தான் நம்ம மத்து வச்சு நல்லா மசிக்க போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணியாக இருந்தால் மசிக்க முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மத்து வச்சு மசித்து அந்த meen kolambu வைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் இருக்கும். எப்போவும் வைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா புளியை ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச புளியும் நல்லா என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா புளியும் சேர்த்து கரைச்சிக்கலாம். மசாலா கூடவே நீங்கள் புளி சேர்த்து கரைச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா தனியாக நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இது குடம்புளி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெந்நி சேர்த்து தான் கரைக்க முடியும். உடனே நமக்கு வந்து மற்ற புளி மாதிரி சீக்கிரமே கரையாது. அதனால் இதை நல்லா மசிச்சுட்டு வெந்நியில் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ஊற வச்சுக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாதான் இது என்ன செய்யும் அப்படின்னா ஊறிடும். இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் புளி தண்ணி. புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மத்து யூஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் அந்த தக்காளியில் இருக்கிற புளிப்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாம் உப்பு, புளிப்பு, மசாலா எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த மாதிரி மத்து வச்சு மசித்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த meen kolambu. இப்போ இதில் இருக்கிற தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். நம்ம கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி மத்து வச்சு வசிக்கணும்.
இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளால் மத்து வச்சு மசிக்க முடியாது. அதனால் தண்ணி கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறப்ப தண்ணி நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நல்லா மசிகிறப்ப அந்த குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக வெங்காயம் வதக்கி எல்லாம் செய்கிறத விட இந்த மாதிரி நல்லா மசிச்சு செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டுமே நமக்கு வந்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிமேல் நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க மீன் என்ன அப்படின்னா சாலை மீன் தான் சேர்க்க போகிறேன். சாலை மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பா இருந்தாலும் சரி, பொரிக்கதாக இருந்தாலும் சரி, அந்த சாலை மீன் டேஸ்ட் வேறு எந்த மீன்லேயுமே இருக்காது. நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு உப்பு புளி எதுவும் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கழுவி வச்சுருக்கிற மீனை நான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறதேன். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீன் துண்டு சேர்த்துக்கோங்க. நான் எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. மீன் கழுவுறப்ப நம்ம வந்து செதில் எதுவுமே இருக்கக்கூடாது. சாலை மீன் வந்து நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் மீனை சேர்க்கணும். இல்லைன்னா அந்த குழம்பு வந்து நமக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். இது கூடவே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த பொரிக்கிறதுக்கு வச்சுருந்த மசாலா அது போக மீதி எக்ஸஸாக இருந்துச்சு இந்த மசாலா, இதையும் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா குழம்பு கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதை வேஸ்ட் ஆக்காமல் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மீன் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம வந்து ரொம்ப கிண்டக்கூடாது. ஒரு நல்ல ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விடுங்க. மீன் வந்து உடஞ்சிடக்கூடாது. ஃப்ரெஷ் மீனாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மீன் வந்து உடையாது. கொஞ்சம் பழைய மீனாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து மீன் வந்து உடஞ்சிடும். இப்போ meen kolambu நல்லா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக உடையாமல் நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா ஒரு சாலை meen kolambu ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு சைடிஷாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதே மீனை நீங்கள் பொரிச்சிக்கலாம். மீன் வந்து எதுவுமே உடையலை, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு meen kolambu. பொரிக்கிறதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அதே மசாலா தான், வத்தல் பொடி, அதுக்கப்புறமா சாம்பார் பொடி, அப்புறம் கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது உள்ளே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மீனை போட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கலர் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த ஃப்ரை பண்ணுறப்ப. அப்படி இல்லை வீட்டில் இருக்கிற மிளகாய் பொடி தான் இருக்குது அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மீனை எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி அந்த மசாலாவில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மீன் ஊறிடுச்சு அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மசாலாவை நல்லா கோட் பண்ணுங்கள். கோட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஊற வைக்கணும். நம்ம ஊற வச்சா மட்டும்தான் இந்த மசாலா எல்லாம் மீனில் பிடிக்கும். நீங்கள் உடனே பொரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மசாலா எல்லாமே உதிர்ந்துடும். அதனால் ஊற வைக்காமல் பொரிக்கக்கூடாது. 10லேருந்து 20 நிமிஷமாவது கண்டிப்பாக ஊற வச்சுருங்க.
இப்போ நான் எல்லா மீனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு பொரித்து எடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா தோசைக்கல் இருந்துச்சு அப்படின்னா அதில் எண்ணெய் ரொம்ப அதிகமாக குடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கிரில் ஃபிஷ் மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீன் நல்லா மசாலா நல்லா கோட் ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லா பக்கமுமே மசாலா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தோசைக்கல்லில் தான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பொரித்து எடுக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சன்லைட்லேயுமே காய வச்சுக்கலாம். ஆனால் காக்கா எதுவுமே எடுக்காத மாதிரி மேலே கவர் மாதிரி ஒரு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சன்லைட்லேயுமே நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா நல்லா காஞ்சிடும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நான் ஒவ்வொரு மீனாக போட்டு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஃபிஷ்ஷு வந்து நல்லா கிரில் ஃபிஷ் மாதிரி நல்லா அந்த சூட்டு வந்து நல்லா இந்த இரும்பு தவாலை வச்சு நம்ம வந்து மீனை சுட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம பேனில் போட்டு எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி கிரில் ஃபிஷ் மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பொரிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயும் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா ரொம்ப அதிகமாக ஆகாது. எண்ணெயுமே ரொம்ப அதிகமாக குடிக்காமல் நமக்கு வந்து மீன் வந்து ரொம்ப சூப்பராக ஃப்ரை ஆகிடும். இப்போ இது ஒரு சைடு எல்லாம் வெந்துடுச்சு, இன்னொரு சைடு திருப்பிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இதிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எண்ணெய் எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஃபிஷ்ஷை மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு சூப்பரான meen kolambu இன்றைக்கி அதே சால மீனில் நான் வந்து மீன் ஃப்ரையும் செஞ்சுருக்கோம். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கதா இருந்தால் இந்த மீனை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா இதில் வந்து முட்கள் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம பெரிய ஆட்களாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சால மீன் ட்ரை பண்ணலாம். சின்ன பிள்ளைங்களாக இருந்துச்சுன்னா இந்த ஃபிஷ் மீன் கொடுக்க வேண்டாம். வேறு நம்ம வந்து பீசஸாக இருக்கிற மீனை நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் வந்து முட்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. Thank you.